ஆந்திர மகளிர் ஆணையம் அதிரடியாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கு. இனிமே வந்து ஆபாச பாடல்களை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அதே மாதிரி படத்தில் வர்ற ஆபாசமான காட்சிகளையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், பெண்களை இழிவுபடுத்துகிற மாதிரி எது நடந்தாலும் நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படிலாம் சொன்னால் ஒரு படத்தை எடுத்துட முடியுமா? அதுவும் இந்த காலத்தில் எடுக்க முடியுமா அப்படின்னா சத்தியமாக எடுக்க முடியாது. பட் அவங்க அதிரடியாக அந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறதுனால ஏதோ ஓரளவுக்கு இதில் வந்து அவங்க நினைத்ததை அடைய முடியும்னு நமக்கு தோணுது. அதே நேரத்தில் நமக்கு இது தொடர்பான பல சந்தேகங்கள் இருக்குது. முக்கியமாக சென்சார்னு ஒரு அமைப்பு இந்தியாவில் இருக்குது, ஒவ்வொரு மாநிலத்திலையும் அது இருக்குது. அந்த அமைப்பு வந்து ஒரு படத்துக்கு இந்த பாடல் காட்சி வேணுமா வேணாமா, இது ஆபாசமாக இருக்கா இல்லையா, இந்த வரிகளெல்லாம் காது கொண்டு கேட்க முடியுமா முடியாதா, இவ்வளத்தையும் ஆராய்ந்து அவங்களே ஒரு கமிட்டியாக இருக்காங்க. மெம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கணக்கான மெம்பர்ஸ் இருக்காங்க. முக்கியமாக ஒரு பத்து பேர் பன்னெண்டு பேர் உட்காந்து பதிமூணு பேர் உட்காந்து ஒரு படத்தை பார்ப்பாங்க. அதில் வர்ற சர்ச்சைக்குரிய காட்சிகளை பற்றி விவாதித்து முடிஞ்சால் மியூட் போடுறது, இல்லைன்னா கட் பண்ணுறது, இவ்வளோ விஷயங்களும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ சென்சார்னு ஒரு அமைப்பு ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கும் பொழுது இந்த மகளிர் அமைப்பு வந்து அதுக்குள்ளே தலையை நுழைச்சி இப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்வதற்கு உரிமை இருக்காங்கிற கேள்விகளெல்லாம் நமக்கு ஒரு பக்கம் இருக்குது. இதே நேரத்தில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கிராம திருவிழாக்கள்லாம் நடக்கும். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒருவேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுகிற பெண்கள்லாம் வந்து ஆடுவாங்க. ஒரு காலத்தில் கலையாக இருந்த அந்த விஷயம் இன்றைக்கி வந்து ரொம்ப கன்றாவியாக மாறி இருக்குது. அது சம்மந்தமாக பேசுகிற அந்த நடன மங்கைகள்லாம் சொல்கிற பேட்டிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப வயித்தெரிச்சலாக இருக்குது. வீட்டில் வந்து குழந்தைகள், வயதானவர்கள், ஸோ இவங்களெல்லாம் நாங்கள் பார்க்க வேண்டிய சூழல் இருக்குது. அப்போது அங்கே வந்து நாங்கள் ஆபாசமாக பேசுனாதான் அந்த நிகழ்ச்சிக்கு புக் பண்ணவே செய்கிறாங்க. நாங்கள் இல்லைங்க, நாங்கள் நாகரிகமாக தான் அந்த நிகழ்ச்சி நடத்துவோம்னா நீ வேணவே வேணான்னு சொல்லிட்டு வேறு செட்டை கமிட் பண்ணுறாங்க அப்படின்லாம் பேட்டி கொடுக்குறத நம்ம பார்க்குறோம். இதற்கு நீதிமன்றம் வந்து கடுமையான எச்சரிக்கை விடுக்குது. இந்த மாதிரி ஆபாசமான நடனங்களை கிராமப்புறத்தில் திருவிழாக்களில் நீங்கள் ஆடினீங்கன்னா நாங்கள் அனுமதிக்கவே மாட்டோம் அப்படின்னு நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்குது. ஆனால் ஒரு ஏழை பெண் ஒருவேளை சோற்றுக்காக செய்கிற இந்த விஷயத்தை கண்டுகொள்கிற காவல்துறையும் நீதித்துறையும் பல கோடிகள் சம்பளத்தை வாங்கிட்டு அதே ஆட்டத்தை திரையில் போடுகிற நடிகைகள் குறித்து என்ன நினைக்குதுங்கிறது நமக்கு தெரியல. இதுவரைக்கும் அது தொடர்பாக நீதிமன்றமோ காவல்துறையோ கருத்து சொன்னதே கிடையாது. ஆனால் ஏழைக்கு ஒரு நீதி, பணக்காரனுக்கு ஒரு நீதிங்கிற விஷயம் நீண்ட காலமாக எல்லாத்துலேயும் இருக்குது, கவர்ச்சி விஷயத்துலேயும் இருக்குங்கிறது தான் இதில் நாம் தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ அண்மை காலமாக இந்த தெலுங்கு படங்களில் இது கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. இப்போ தமிழ் படங்களை பொறுத்தளவுக்கு இங்கே கொஞ்சம் இந்த எதிர்ப்பு குரல்கள் கடுமையாக இருக்கும். இங்கே இருக்கிற நடிகர் நடிகைகளே ஒரு லிமிட்டை தாண்டி நம்ம போகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. பட் தெலுங்கில் வந்து அப்படி இல்லை. இப்போ யார் யாரோ இப்போ Samantha லாம் ஊ சொல்றியா ஊகும் சொல்றியான்னு ஒரு பாட்டு, அந்த ஒரு பாட்டை வச்சே அவங்க வந்து வேர்ல்டு முழுக்க போய் ஆடிட்டு வந்தாங்க. ஒரு முறை ஆடினால் அவங்களுக்கு கோடிகளில் கொடுக்குற அளவுக்கு சூழல் இருந்துச்சு. ஆக்சுவலாக படத்தில் ஆடி முடித்த பிறகு அவங்க வந்து ஒவ்வொரு திருமண விழாக்கள்லையும், அதாவது பெரிய மல்டி மில்லியனர்ஸ் திருமண விழாக்களில் Samantha வை கூப்பிட்டு அந்த ஒரு பாடலுக்கு ஆட வச்சு இந்த ஒரு பாட்டுக்கே ஒரு கோடி ரெண்டு கோடி கொடுத்து அனுப்பின நிகழ்வுகள்லாம் நடந்துச்சு. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் அந்த பாடலால் அந்த படம் பெரிய ஹிட்டாச்சுங்கிறது ஒன்று. படமே நல்லா இருந்தது, அது வேறு விஷயம். ஆனால் ஒரு பாடல் காட்சி, அதில் ஆபாச நடனம், ஆபாச வரிகள், இது எல்லாமே வந்து தவிர்க்க முடியாத சூழலுங்கிற அளவுக்கு போயிட்டுருக்கு. அப்புறம் அங்கே Sreeleela ன்னு ஒரு நடிகை ஆடிட்டு இருக்காங்க. அவங்களும் கிட்டத்தட்ட இப்போ கதாநாயகியாக மாறிட்டாங்க. பட் இருந்தாலும் கவர்ச்சி நடனம் ஆடிக்கிட்டு இருந்தவங்க தான் அவங்க. இப்போ ஒரு படம் robinhood னு ஒரு படம் வந்திருக்கு. அந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு கவர்ச்சி பாடல் தான் இந்த மகளிர் ஆணையம் இந்த முடிவை எடுப்பதற்கே ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கு. அப்போ இந்த மகளிர் ஆணையம் கொடுக்குற அழுத்தம் எதிர்காலத்தில் ஆந்திராவிலிருந்து வருகிற தெலுங்கு படங்களை கட்டுப்படுத்துமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. இதற்கிடையில் நடிகைகள் வந்து ஏதோ அவங்க விரும்பி ஆடுறதெல்லாம் நம்ம நினைக்கிறோம், அப்படி கிடையாது. ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு சூழல் இருக்குது. இப்போ கூட நீங்கள் நடிகை சோனா பேட்டியெல்லாம் பார்த்தா தெரியும், அவங்க எப்படிப்பட்ட சூழலில் நடிக்க வந்தேன் அப்படிங்கிற விஷயத்தையே சொல்கிறாங்க. ஒரு காலத்தில் கவர்ச்சி ஆடிக்கிட்டு இருந்த ஷகிலா கூட இன்றைக்கி பேசுகிறத நீங்கள் கேட்டிங்கன்னா அவ்வளவு கவலைப்படுறாங்க. இந்த சமூகம் குறித்து நிறைய பார்வை அவங்களுக்கு இருக்குது. ஆனால் ஒரு காலத்தில் அவங்கெல்லாம் வந்து வேறு வழி இல்லாமல் குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக அல்லது ஏதோ ஒரு காரணத்துக்காக இப்படி இறங்கி வர்றாங்க. அவங்கள இந்த சினிமா வந்து இப்படி மோசமான ஒரு திசையை நோக்கி கொண்டு போகுது. நான் இந்த நேரத்தில் ஒரு சம்பவத்தை சொன்னால் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ரோஜா கூட்டம் Srikanth ஓட சில வருடங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கேன். அப்போ உயிர்னு ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருந்தார். அந்த படத்தில் வந்து சங்கீதாவுக்கு ஒரு முக்கியமான ரோல் உண்டு. அதே நேரத்தில் இன்னொரு நடிகையும் கேரளாவிலேருந்து வந்த ஒரு நடிகை அதில் நடித்தாங்க. அவங்க வந்து அவங்களுக்கும் Srikanth உக்கும் காதல் இருப்பது மாதிரி கதை போகும். அதற்கு வந்து ஒரு பாடலை அமைச்சிருந்தாங்க. அந்த பாடல் நடன அமைப்பாளர் யாருன்னா dance மாஸ்டர் கலா. அவங்க வந்து கலாவோ அல்லது பிருந்தாவோ தெரியல எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. ஆனால் ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் இந்த அந்த நடன காட்சி அமைக்கும் பொழுது அது வந்து கொஞ்சம் எல்லை மீறி ஆபாசமாக இருந்துச்சு. ஒரு பக்கம் Srikanth வந்து, சார் நம்ம பேரே கெட்டு போயிரும் போல இருக்கே சார், இப்படி ஒரு டான்ஸில் எப்படி ஆடுறது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு மூமெண்ட்டும் பண்ணிட்டு வந்து உட்காந்து ரொம்ப கவலைப்படுவார். அதே நேரத்தில் முடியாதுன்னு டைரக்டர்கிட்டையோ அல்லது dance மாஸ்டரையோ சொன்னோம்னா அவங்க எப்படி எடுத்துப்பாங்களோங்கிற ஒரு அச்சம் ஒன்று அவருக்கு இருந்துச்சு. Srikanth ஓடு ஆடின அந்த பெண் வந்து சம்ருதா, அவங்க வந்து கண்ணீர் விட்டு கரகரன்னு அழுறாங்க. அவங்க படப்பிடிப்புக்கு வரும்போதே அவங்க அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து தான் வருவாங்க, ஒரு குடும்பமாக தான் ஷூட்டிங்க்கு வருவாங்க. ரொம்ப நாகரிகமாக தான் அவங்க நடிப்பாங்க. அந்த பாடல் காட்சி மட்டும் அவங்களால தாங்கிக்கவே முடியல. ரூமில் வந்து கண்ணீர் விட்டு லிட்டரலாக அழுறாங்க. ஐயோ எனக்கு இப்படி ஒரு மூமெண்ட்டு கொடுக்குறாங்களே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனாலும் அப்புறம் வேறு வழி இல்லாமல் Srikanth உம் அந்த சம்ருதாவுமே போய் கொஞ்சம் இதை வந்து மாற்ற முடியுமா, இவ்வளவு மோசமாக இருக்கேன்னு கேட்டுக்கிட்டதுக்கு பிறகு அந்த காட்சியை வந்து கொஞ்சம் ரொம்ப ஆபாசம் இல்லாமல் எடுத்ததாக எனக்கு ஒரு நினைவு இருக்குது. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, எந்த நடிகையுமே நாம் கவர்ச்சியாக ஆடணும் அப்படின்னு நினச்சி இங்கே வர்றதில்லை. அவங்கள இந்த சினிமா வந்து அப்படி ஒரு அழுத்தம் கொடுக்குது. இன்னொன்று, பல கோடிகளை போட்டு படம் எடுக்கிறவர்கள் அதை வந்து எப்படியாவது எடுத்துட மாட்டோமாங்கிற கவலையில் இது போன்ற தவறுகளில் ஈடுபடுறாங்க. இன்னைக்கு ஆந்திராவினுடைய மகளிர் ஆணையம் இந்த முடிவை எடுத்தது ஒரு வகையில் சரிதான். அதாவது சென்சார் இருக்குது, அவங்க எதுக்கு இருக்காங்க, அவங்க செய்கிற வேலையை நீங்கள் ஏன் செய்கிறீங்கிற கருத்து சரியானது தான். அதே நேரத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல இப்படி கடிவாளம் போடலன்னா இதனுடைய வேகம் ரொம்ப ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கும். இப்போ அந்த robinhood பா பட பாடல்கள் காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம்னா அவ்வளவு அருவருப்பாக இருக்குது. ஆனால் இந்த சமூகம் அதை கொண்டாடும். இன்னொரு oo solriya ஊகம் சொல்கிறியா லெவலுக்கு அதை தூக்கிட்டு போவோம், அது வேறு. ஆனால் பணம் வருது அப்படிங்கிறதுக்காக கண்ட கருமத்தையும் செய்வது ஒரு மனித இனத்திற்கு உகந்தது அல்ல. அது வந்து நாயை போன்ற விலங்கினங்கள் தான் நினச்ச நேரத்தில் நினச்சதை செஞ்சிகிட்டு இருக்கோம். பட் நாம் மனிதர்கள், ஆறறிவு கொண்டவர்கள், ஒரு சமூகத்தையே புறையோடி போக வைக்கிற அளவுக்கு இந்த மாதிரி பாடல் காட்சிகளை எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா என்ன ஆகும்னு தெரியல. சென்சார் அமைப்பும் ரொம்ப ரொம்ப கடுமையாக நடந்துக்கணும். இப்போ இந்த மகளிர் ஆணையம் ஒரு அறிக்கை விட்டதோட முடிஞ்சிடாமல் நேராக சென்சார் அலுவலகத்தை முற்றுகையிட்டு அங்கேயும் ஒரு போராட்டத்தை நடத்தணும். நீங்கள் அங்கேருந்து தடுத்தாதான் இங்கே தடுக்க முடியும், இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம்.